Pharambara Pokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். ADHD இந்த வார்த்தையை கேட்கும் போதே இப்போ நம்மளுக்கெல்லாம் பயமாயிருச்சு. அதுவும் குழந்தைகளை வச்சுட்டு இருக்கிற பெற்றோர்களுக்கு மிகவும் பயமாயிருச்சு இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது. ஏன்னா இந்த குறைபாடு உள்ள குழந்தைகள் எல்லா வேலைகளையும் அப்புறம் பார்த்துக்கலாமா, இப்போ நான் உடனே செய்யணுமாமா அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வரும். அதை தவிர பார்த்தீங்க அப்படின்னா இவர்களால ஒரு குரூப்பெல்லாம் சேர்ந்து எந்த வேலையும் செய்ய முடியாதுங்க. ஸ்கூல்ல போனா கூட இவங்க மற்றவங்க கூட இருக்கிறதே இவங்க அவாய்ட் பண்ணுவாங்க. டீச்சர் இவங்க பேரை சொல்லி கூப்பிட்டாலும் அப்படியே கம்முன்னு உட்காந்துட்டு இருப்பாங்க, உடனே ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. எந்த ஒரு செயலுக்கும் உடனடியாக பதில் சொல்லணும் அப்படின்றது இவர்களுடைய மனதில் பதியாது. சின்ன சின்ன விஷயமா இருக்கும், அதுக்கெல்லாம் ரொம்ப எடுத்தறிஞ்சு பேசுவாங்க. சில குழந்தைகள் கையில இருக்கிற பொருள் எல்லாம் விசிறி அடிக்கும், ரொம்ப ஓவரா பேசும், அம்மாவை அடிக்கும், அப்பாவை அடிப்பாங்க. உடனே பெற்றோர்கள் என்ன நினைப்பாங்க, இது ரொம்ப வந்து டிவி பார்த்து கெட்டு போயிருச்சு, மொபைல் பார்த்து கெட்டு போயிருச்சு. இருந்தாலும் இந்த மனநிலையை மலர் மருத்துவத்தின் மூலமாக மாற்ற முடியும். இந்த ADHD குறைபாடு உள்ள, இந்த ADHDன்னு இல்லைங்க, நிறைய இந்த ஹைப்பர் ஆக்டிவிட்டி இருக்கக்கூடிய குழந்தைகள், ஸ்பீச் தெரப்பி இருக்கக்கூடிய குழந்தைகள், எந்த மனநலம் சார்ந்து, இதுல ஏன் நம்ம மனநலம் சார்ந்து அப்படின்னு சொன்னா எல்லா உடல்நல பிரச்சனைகளுக்கும் முதல்ல நீங்க மனசு சரி பண்றதன் மூலமாக நோய்களை சரிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். முதல்ல அம்மா அப்பாவுக்கு ரொம்ப பொறுமை வேணும். இந்த குழந்தைங்க எல்லாத்தையும் எடுத்தறிஞ்சு பேசுறதுனால, சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோவப்படுறதுனால, எந்த வேலையும் செய்யாம இருக்கும் பொழுது பெற்றோர்கள் ரொம்ப டிப்ரெஷன் ஆயிடுறாங்க, குழந்தைகளும் டிப்ரெஷன் ஆகுது. இவங்களுடைய டிப்ரெஷனை குழந்தைங்களுக்கு காமிக்கிறாங்க, அது ஸ்ட்ரெஸ் ஆயிடுது. அப்போ ஒன்றுக்கு அப்போ பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் டோட்டலாக கட் ஆயிருது. அப்போ இதை நாம மனசு தாங்க முதல்ல மாற்றணும். என் குழந்தைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை அம்மாவோ இல்லை அப்பாவோ நான் தான் சரி செய்யணும் அப்படின்னு ஒரு மனப்பக்குவத்துடன் அவர்களை கையாளும் பொழுது நிச்சயமா இதுல ஒரு நல்ல ரிசல்ட்டை நம்மளால பார்க்க முடியும். அதுவும் இப்போ கொஞ்சம் ரீசன்ட் டேஸா பாருங்களேன், பிரபலமானவர்கள், நாம திரையுலகில் பார்த்து ஆச்சரியப்பட்டவர்கள் எல்லாமே இதை சொல்லும்போது நமக்கு ஆச்சரியமா இருக்கு. ஐயோ, நம்ம குழந்தைங்களுக்கு தானே இந்த மாதிரி இருக்குன்னு பார்க்குறோம், அப்போ பெரியவர்களுக்கும் இது இருக்கா அப்படின்னா சிலர் வெளியே சொல்றாங்க, நிறைய பேரால வெளியே சொல்ல முடியுது இல்லைங்க. அவங்க என்ன சொல்றாங்க, டயர்டா இருக்கு நான் படுத்துக்கிறேன், நான் நேற்று சரியா தூங்கலை, அதனால நான் இந்த வேலையை தள்ளி போடுறேன் அப்படின்னு நம்முடைய மனசை நாமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். ஆனா இது ஒரு குறைபாடு அப்படின்றத நாம் முதலில் உணர வேண்டும். எனக்கு வயசு அதிகமாயிருச்சு, சின்ன வயசுல இதை கண்டுபிடிச்சிருந்தா குணப்படுத்தி இருக்க முடியும்னு மருத்துவத்துறை சொல்லுது. எனக்கு வயது அதிகமாக ஆனதுனால இதை சரி செய்ய முடியுமா என்று தெரியவில்லை அப்படின்னு நம்மளாம் இப்ப நிறைய பார்க்குறோம், பிரபலங்கள் பேசுறத நம்ம பார்க்குறோம். நமக்கே சில நேரங்கள்ல நல்லதா இருந்துட்டு இருப்போம், திடீர்னு நம்ம வந்து ரொம்ப சைலண்ட் ஆயிடுவோம். இது எல்லாமே மனநிலை கோளாறாகவும் இருக்கலாம். இதையும் சரி செய்ய முடியும் மலர் மருத்துவத்தின் மூலமாக, மனநிலை மாற்றுவதன் மூலமாக. முயற்சி செய்து பாருங்களேன். நம்ம எவ்வளவோ ட்ரை பண்றோங்க, இதே நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமே. ஒருவேளை கிளிக் ஆயிருச்சுன்னா நம்ம குழந்தைங்க சுறுசுறுப்பா மற்ற குழந்தைங்களை மாதிரி ஜாலியாக ஆடி ஓடி நல்லா படிச்சு இருக்கும் இல்லையா? எவ்வளவு வயசு வரைக்கும். ஏன்னா இப்ப நாம பெற்றோர்கள் ஒரு 40 வயசுல இருக்கிறவங்களே டயர்டாயிடுறாங்க. ஆனா அவர்களை கம்பேர் பண்ணும்போது இந்த 15 வயசு 20 வயசுல இருக்கிறவங்க இன்னும் டயர்டாயிடுறாங்க. அப்போ ஆரோக்கியமா இருக்கிறவங்கன்னு பார்த்தா இந்த 40-50 வயசுல இருக்கிறவங்க தான் ஆரோக்கியமா இருக்கும். நாம் அப்படியே அடுத்த முன்னால இருக்கிற தலைமுறைக்கு போனோம். அவங்க 60-70 வயசு வரைக்கும் ஆரோக்கியமா இருந்தாங்க. அப்ப இந்த தலைமுறைக்கு ஆரோக்கியத்தையும் மன நலத்தையும் தர வேண்டியது இந்த காலத்தில் பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நம் அனைவரின் கடமை. ஏன்? அப்பதான் ஆரோக்கியமான அடுத்த தலைமுறையை உருவாக்குவதில் நம் அனைவரின் பங்கும் நிச்சயம் அவசியம். இப்போ இந்த மாதிரி ப்ராப்ளம்ல பார்க்குறோம் இல்லைங்க, ADHDயா இருக்கலாம், இல்லை வேற வேற டெக்னிக்கல் டேர்ம் வந்து நம்மளுக்கு மெடிக்கல் டேர்ம் நிறைய பேர் கொடுக்கலாம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், காரணம்லாம் சரியாக சொல்ல முடியாதுங்க. ஒன்று, அம்மா இப்போ ரொம்ப சாதாரணமாயிருச்சு இல்லையா, புகைப்பிடிக்கிறது, மது அருந்துறது, அதுவும் கர்ப்பமாக இருக்கும் பொழுது, கர்ப்பமாக இருக்கிறோம்னு தெரிஞ்சே நிறைய பேர் அந்த பழக்கத்துல இருக்காங்க. சிலர்லாம் வந்து கர்ப்பம் ஆவறது தெரியாம இருக்கும் பொழுது ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு இருப்பாங்க. கர்ப்பம் ஆயிருச்சு கன்ஃபார்ம் ஆன பிறகு அதை நிப்பாட்டிடுவாங்க. ஆனா நிறைய பேர் அதை விட முடியாமல் குழந்தை டெலிவரி ஆகிற வரைக்கும் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவர்களை நம்ம பார்க்குறோம். அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் என்று மருத்துவ உலகம் சொல்லுது. இன்னொன்று, அவங்க பிரெக்னண்டா இருக்கும் பொழுது ஒரு பயம், அவங்கள யாராவது திட்டி இருக்கலாம், இல்லை அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கலாம், அவர்களை அறியாமல் ஒரு பயங்கர பயத்துக்கு போயிருக்கலாம். இல்லைன்னா ஒரு பலாத்காரம், ஒரு வன்புணர்ச்சி, அது கூட ஒரு காரணமா இருக்கலாம்னு மருத்துவ உலகம் சொல்லுது. ஏன்னா எந்த காரணம் சொன்னாலும் மரபணு ரீதியாக பிரச்சனை, டிஎன்ஏல இருக்கக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இதை மருத்துவ உலகம் சொல்லும். ஆன்மீக உலகம் என்ன சொல்லும்? இது உன்னுடைய கர்மா, உங்க அம்மா அப்பா செஞ்சது, நீ செஞ்சது, உன்னுடைய பழைய பதிவுகள் உன்கிட்ட இருக்கிறதுனால உனக்கு பிறந்த குழந்தை இந்த மாதிரி பிறந்திருக்கு, நீ அனுபவிக்கணும் கஷ்டத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. எதுவாக இருந்தாலும், ஆன்மீக ரீதியாக இருந்தாலும், மருத்துவத்துறை சார்ந்து குழந்தைகளுக்கு ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதை சரி செய்வது ஒவ்வொரு பெற்றோரின் தலையாய கடமை. முயற்சி செய்யுங்க. மலர் மருத்துவம் மிகவும் மகத்துவமான, எளிமையான, பக்க விளைவில்லாத மருத்துவம். இந்த அருமையான வாய்ப்பை தந்தருளிய இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.